வெளியில இருக்கிற யானை இருக்குல்ல, யானைன்னா அதுக்கு இருக்கிற பலவீனம் என்னங்க? அதுக்கு ஒரு பலவீனம் இருக்கு. அது கோபம் வருங்க, அதுக்கு மதம் பிடிக்கும். மதம் பிடிக்கிறது யானையின் பலவீனம். அதுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாது. அது எல்லாத்துக்கும் இங்கைக்கும் பலவீனம் தான். அந்த விநாயகன் கிட்ட யானை இருந்தாலும் அதுக்கும் அந்த மதம் பிடிக்கும் தான். இப்போ ரெண்டு யானை இருக்குல்ல, ஒரு யானை வந்து ஏன் நம்ம கிட்ட பிச்சை கேக்குது, ஒரு யானை ஏன் நமக்கு பிச்சை போடுதுன்னா ஒரே காரணம் தான். என்னன்னா, இந்த மதம் பிடிக்கும் போது ஒரு ஆயுதம் இருக்கிறது. அந்த ஆயுதத்தால் அந்த மதத்தை அடக்க வேண்டும். அந்த ஆயுதத்திற்கு பெயர் அங்குசம். அந்த அங்குசம் என்கின்ற ஆயுதத்தை கோயில் யானை பாகனிடத்தில் கொடுத்திருக்கிறது. உள்ளே இருக்கக்கூடிய விநாயக யானை அதை தன் கையிலேயே கொண்டிருக்கிறது. தன் பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதத்தை யார் ஒருவன் அடுத்தவர் கையில் கொடுப்பானோ அவன் பிச்சை எடுப்பான். எவன் ஒருவன் தன் கையிலேயே வைத்திருப்பானோ அது அடுத்தவர்களுக்கு பிச்சை போடுவான் என்பதற்கான விளக்கம் தான் விநாயகர்.